துன்பம் இல்லாம ஒரு வாழ்க்கை இருந்தா எப்படி இருக்கும்?
ம்.
அப்படி ஒண்ணு சாத்தியமா? இது நாம எல்லோருமே எப்பதாவது யோசிக்கிற ஒரு விஷயம் தானே?
ஆமா, நிச்சயமா.
நீங்க சேகரிச்ச சில குறிப்புகள், சில தத்துவ பார்வைகள் எல்லாம் பார்க்கும்போது இந்த கேள்வி இன்னும் ஆழமா மனசுல எழும்புது. துன்பம் ஏன் வருது? அது கடவுளோட சோதனையா, இல்ல நம்ம வளர்ச்சிக்கான ஒரு, எப்படி சொல்றது, ஒரு தூண்டுதலா?
ஆமா, இது மனித அனுபவத்தோட ரொம்ப மையத்துல இருக்கிற ஒரு கேள்வி. வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அதோட அர்த்தம் என்னன்னு நம்ம இயல்பாவே தேட ஆரம்பிக்கிறோம்.
உண்மைதான்.
பல பேர் இதை ஒரு தண்டனையா பார்க்கறாங்க. அதாவது நாம செஞ்ச தவறுகளுக்கான விளைவு, கர்மா அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா அதுக்கு வேற பரிமாணங்களும் இருக்கு.
சரி, அப்போ இன்னைக்கு இந்த ஆய்வோட நோக்கம் என்னன்னா, துன்பத்தோட உண்மையான நோக்கத்தை கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. அந்த பொதுவான கருத்துக்களுக்கு அப்பால அது நம்ம வாழ்க்கையில என்ன பங்க வகிக்குதுன்னு பார்க்கலாம். இந்த தவறான கருத்துலேருந்து ஆரம்பிக்கலாமா? துன்பம் ஒரு தண்டனைங்கிற எண்ணம்.
ஓ, நிச்சயமா ஆரம்பிக்கலாம். இந்த கர்மா அல்லது தண்டனைங்கிற பார்வை ரொம்ப ரொம்ப பழக்கமானது. ஏதோ ஒண்ணு நமக்கு கெட்டது நடந்தா உடனே நான் என்ன பாவம் செஞ்சனோன்னு ஒரு எண்ணம் வருது இல்லையா?
ஆமா, டக்குன்னு அப்படிதான் தோணும்.
இது ஒரு எளிய விளக்கம் மாதிரி தெரியலாம். ஆனா இது முழுமையான சித்திரமான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். துன்பத்தை வெறும் தண்டனையா மட்டுமே பார்த்தா அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடத்தை தவற விட்டுறோம் பாருங்க.
அதாவது ஒரு பிரச்சனை வந்த உடனே அதற்கான காரணத்தை நம்ம மேலேயோ இல்ல விதி மேலேயோ போட்டுட்டு அங்கேயே நின்னுடுறோம். அடுத்த கட்டத்துக்கு நகர யோசிக்க மாட்டேங்கிறோம், அப்படிதானே?
ஆமா, இது என் விதின்னு சொல்லி முழுங்கி போறது சுலபம். அது ஒரு எஸ்கேப் மாதிரி கூட.
சரிதான்.
ஆனா சில சிந்தனையாளர்கள் சொல்ற மாதிரி துன்பம் ஒரு தண்டனை என்பதை விட அது ஒரு அழைப்பு மணி மாதிரி. நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒன்றை நாம சரி செய்யணும், இல்லைன்னா கவனிக்கணும் அல்லது மாத்திக்கணும்னு பிரபஞ்சம் நமக்கு அனுப்புற ஒரு சிக்னல்.
ஓ, அழைப்பு மணியா?
ஆமா, நாம போற பாதையில ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும் போது நின்னு கவனிக்க சொல்ற ஒரு வாய்ப்பு அது.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. அப்போ அது எதிரி இல்ல, ஒரு வழிகாட்டின்னு சொல்ல வர்றீங்க. எதையோ நமக்கு உணர்த்த வருது.
மிகச் சரியா சொன்னீங்க. ஒரு குழந்தை நடக்க கத்துக்கும் போது யோசிச்சு பாருங்களேன், எத்தனை முறை கீழே விழும்.
நிறைய தடவை.
ஒவ்வொரு முறையும் வலிக்கும், சில சமயம் அழும் கூட. ஆனா அந்த வீழ்ச்சி இல்லாம அதால சமநிலையோட நடக்கவும் ஓடவும் கத்துக்க முடியுமா சொல்லுங்க?
முடியாது.
அந்த வலி, அந்த தடுமாற்றம், அதுதான் அதோட வளர்ச்சிக்கு அடிப்படை.
அருமையான உவமை. அப்போ வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களும் வலிகளும் கூட நம்மள பலப்படுத்துறதுக்கு, நம்மள அடுத்த நிலைக்கு உயர்த்துற படிக்கற்கள் தான் எடுத்துக்கலாமா?
பெரும்பாலும் அப்படித்தான். துன்பம் நம்மள நிலைக்குலைய வைக்க வருதுன்னு நினைக்கிறத விட நம்மள ஆழப்படுத்த, நம்ம திறனை வெளிக்கொண்டு வர வருதுன்னு பார்க்கலாம். இது ஒரு முக்கியமான மனநிலை மாற்றம்.
மனநிலை மாற்றம். சரி
துன்பத்தை நம்ம எப்படி பார்க்கறோங்கிறத பொறுத்து தான் அதோட தாக்கம் நம்ம மேல அமையுது.
சரி, இந்த பார்வை தெளிவா இருக்கு. அப்போ துன்பத்தோட உண்மையான நோக்கம் வெறும் வளர்ச்சி மட்டும்தானா, இல்ல இன்னும் ஆழமான காரணங்கள் இருக்கா?
இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமே.
நிச்சயமா, வளர்ச்சிங்கிறது ஒரு பகுதி தான். இன்னும் ஆழமா பார்த்தா அதுக்கு பல நோக்கங்கள் இருக்கு. நம்ம பாரம்பரிய இலக்கியங்கள்ல இத பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. உதாரணமா திருக்குறள்ல.
திருக்குறள்லையா? சொல்லுங்க.
ஆமா, ஒரு குறள் இருக்கு. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அத்தொப்பதில்.
ஆமா, இது கேள்விப்பட்டிருக்கேன். துன்பம் வந்தா சிரிக்கணும்னு சொல்லுது.
இதுக்கு முந்தைய குறள் கூட இன்னும் தொடர்புடையது. துன்பத்துள் துன்பம் பிரிதாகும் துன்பம், துன்பத்துள் துன்பம் தீரும்.
ஓ, துன்பத்துள் துன்பம் தீரும். இதோட ஆழமான பொருள் என்ன? முதல் குறள் சிரிக்க சொல்லுது, இது தீர்வு உள்ளே இருக்குன்னு சொல்லுதா?
கரெக்ட். இரண்டாவது குறள்ல ஒரு துன்பம் வரும்போது அதை எதிர்கொள்ள முடியாம தவிக்கிறோமே, அதையே நினைச்சு புலம்புறோமே, அதுதான் உண்மையான அதை விட பெரிய துன்பம்னு வள்ளுவர் சொல்றாரு.
ஆஹா.
ஆனா அந்த துன்பத்துக்குள்ளேயே அதை கடந்து போகிற வழி இருக்கு. அந்த வழியை கண்டுபிடிச்சு அதை தாண்டும் போது நமக்கு ஒரு புதிய புரிதல், ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஞானம் பிறக்கும்.
சரி.
முதல் குறள் சொல்ற மாதிரி அந்த துன்பத்தை ஒரு சவாலா ஏத்துக்கிட்டு ஒரு சின்ன புன்னகையோட எதிர்கொண்டா அதை விட சிறந்த வழி அதை வெல்ல வேற இல்லைங்கிறார்.
ஓ, அப்போ துன்பம்ங்கிற நிகழ்வை விட அத நாம எப்படி பாக்குறோம், எப்படி எதிர்கொள்றோங்கிற மனநிலை தான் பெரிய துன்பத்தை உண்டாக்குது. அதை எதிர்கொள்ளும் பக்குவம் வந்துட்டா அதுக்குள்ளேயே தீர்வும் இருக்குங்கிறீங்க. இது நிஜமாவே சிந்திக்க வேண்டிய விஷயம்.
ஆமா. சரி, துன்பம் வரும்போது நமக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
முதல்ல அது நம்மள நமக்கே நினைவுபடுத்துது. நாம யாரு, நம்ம உண்மையான பலம் என்ன, பலவீனம் என்ன. இந்த சுய பரிசோதனையை துன்பம்தான் பெரும்பாலும் தூண்டுது.
இது ரொம்ப உண்மை. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது நம்மள பத்தி நாம அதிகமா யோசிக்கிறதே இல்ல. ஆனா ஒரு சிக்கல் வரும்போதுதான் என்னால இதை தாங்க முடியுமா, நான் எப்படிப்பட்டவன், இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் எழும்புது. நம்மளோட எல்லைகளை நாமளே சோதிச்சு பாக்குறோம்.
கரெக்ட். இரண்டாவதா, துன்பம் மற்றவங்களோட வலிய புரிஞ்சிக்க வைக்குது. நாம் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் அதே மாதிரி கஷ்டப்படுற இன்னொருத்தரோட உணர்வுகளை நம்மால ஆழமா உணர முடியுது.
ஆமா, எம்பத்தி, பச்சாதாபம்.
அதேதான். பச்சாதாபம், கருணை போன்ற குணங்கள் அப்போதான் மேலோங்கி வருது. மனிதர்களுக்கு இடையான பிணைப்பு வலுப்படுது.
ஆமா, நாம சந்தோஷமா இருக்கும்போது மத்தவங்களோட கஷ்டம் நமக்கு கொஞ்சம் தூரமா தெரியலாம். ஆனா நாமளே கஷ்டத்துல இருக்கும்போது உலகமே வேற மாதிரி தெரியும். சக மனிதர்களோட தொடர்பு ஆழமாகுது.
சரிதான். மூன்றாவதா, துன்பம் நம்ம மனதை ஆழப்படுத்துது. வாழ்க்கையோட மேலோட்டமான விஷயங்களை தாண்டி எது உண்மையானது, எது நிலையானதுங்கிற தேடல் அது தூண்டுது.
எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு ஒரு தெளிவை கொடுக்குதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, பொருள் சார்ந்த விஷயங்கள் மேல இருக்கிற பற்று குறைய ஆரம்பிக்குது. வாழ்க்கையோட ஆழமான அர்த்தங்களை நோக்கி நம்ம கவனத்தை திருப்புது.
ஆஹா, சுருக்கமா சொன்னா துன்பம் ஒரு வகையில நம்மள சுய பரிசோதனை செய்ய வைக்குது, சக மனிதர்களோட இணைக்குது, மனச பக்குவப்படுத்தி வாழ்க்கையோட ஆழமான அர்த்தங்களை நோக்கி திருப்புது. அப்படிதானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த பக்குவ நிலைய பகவத்கீதையில சொல்ற ஒரு விஷயத்தோட ஒப்பிடலாம்.
கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்றாரு இல்லையா, சுகதுக்கங்களில் சமமாக இருப்பவனே ஸ்தித பிரக்ஞன், அதாவது நிலைத்த புத்தியுடைய யோகி.
ஸ்தித பிரக்ஞன், இன்பத்தையும் துன்பத்தையும் சமமா பாக்குறது. இது கேட்க ரொம்ப உயர்வான நிலையா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எவ்ளோ சாத்தியம்? மனசு பாட்டுக்கு அலைப்பாயுமே.
சாத்தியப்படுத்துறது கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லல. அது ஒரு தொடர் பயிற்சி. துன்பம் ஏன் அவ்வளோ பாதிக்குதுன்னா, அது நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கிற பற்றுதல்களையும் மிதமிஞ்சிய எதிர்பார்ப்புகளையும் அசைச்சு பாக்குது. வெற்றி வரும்போது தலைகால் புரியாம ஆடாமலும், தோல்வி வரும்போது துவண்டு போகாமல் இருக்கிற ஒரு சமநிலையை நோக்கி அது நம்மள மெதுவா நகர்த்துது. இந்த சமநிலை தான் மனத்தெளிவுக்கு அடிப்படை.
அப்போ துன்பம் ஒரு வகையில மனசுல தேங்கி இருக்கிற அழுக்குகளை நீக்கிற ஒரு செயல்முறை மாதிரி, ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் மாதிரி.
அப்படி கூட சொல்லலாம். மனசுக்கு ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் மாதிரி செயல்பட்டு தேவையில்லாத பற்றுகளை நீக்கி ஒரு சமநிலைய, ஒரு விதமான விடுதலையை தருது.
சரி.
அந்த சமநிலை வரும்போது வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களை இன்னும் தெளிவா, நிதானமா எதிர்கொள்ள முடியும். பிரச்சனையின் உண்மையான அளவை புரிஞ்சுக்கவும் தீர்வுக்கான வழிகளை கண்டறியவும் அந்த அமைதியான மனநிலை ரொம்ப உதவும்.
சரி, இப்போ துன்பம் தண்டனை இல்ல, அது வளர்ச்சிக்கு ஒரு கருவி, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நடைமுறையில கஷ்டம் வரும்போது இந்த அறிவெல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குதே, வழி தெரியாம தவிக்கிறோம். அதை எப்படி எதிர்கொள்றது? அதுக்கான சரியான அணுகுமுறை என்ன?
இதுதான் மிக மிக முக்கியமான கேள்வி. ஏன்னா தியரி எல்லாம் சரி, ஆனா பிராக்டிக்கலா என்ன பண்றது? துன்பம் தவிர்க்க முடியாதது, வாழ்க்கையில் அது வந்தே தீரும், அதை மாத்த முடியாது.
ஆமா.
ஆனா அது நம்மளை எப்படி பாதிக்குதுங்கிறத நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அதாவது துன்பத்தை அறிவோட அனுபவிக்க கத்துக்கலாம்.
அறிவோட அனுபவிக்கிறதா? அது எப்படி? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சில படிகள் இருக்கு. முதல் படி, துன்பம் வரும்போது அதை எதிர்த்து போராடுறத முதல்ல நிறுத்தணும்.
நிறுத்தணுமா?
ஆமா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, இது அநியாயம் அப்படின்னு மனசுக்குள்ள சண்டை போடாம என்ன நடக்குதுன்னு அமைதியா கவனிக்க பழகணும். ஒரு சாட்சிய போல.
சாட்சிய போலவா?
ஆமா, ஏன் மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுது, உடம்புல என்ன மாதிரி உணர்வுகள் வருது அப்படின்னு இத கவனிக்க ஆரம்பிக்கும் போதே அதோட பிடி நம்ம மேல கொஞ்சம் தளரும்.
ஆனா நாம இயல்பா செய்யறதுக்கு இது நேர் எதிரா இருக்கே. கஷ்டம் வந்தா அதை எப்படியாவது தள்ளிவிடதானே முயற்சிப்போம், போராடுவோம்ல.
அந்த முயற்சி, அந்த போராட்டம் தான் இன்னும் அதிக மன அழுத்தத்தையும் வலியையும் கொடுக்குது. ஏத்துக்கிற மனப்பான்மையோட என்ன நடக்குதுன்னு கவனிக்கும்போது அந்த பிரச்சனையோட உண்மையான தீவிரத்தை புரிஞ்சுக்க முடியும். பல சமயம் நம்ம பயம்தான் அதை பெருசாக்கி காட்டும். கவனித்தல் அந்த பயத்தை குறைக்கும்.
ஓ, சரி சரி. கவனித்தல் பயத்தை குறைக்கும். அதுக்கப்புறம் அடுத்தபடி என்ன?
இரண்டாவது படி, கேள்வியை மாற்றி அமைக்கிறது. ஏன் இது எனக்கு நடந்தது அப்படின்னு கடந்த காலத்தை நோக்கி கேள்வி கேட்டு நம்மள நாமே வருத்திக்கிறதுக்கு பதிலா, இந்த அனுபவத்திலிருந்து நான் என்ன கத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் நோக்கி கேள்வியே திருப்பணும்.
ஆஹா, இது ஒரு பெரிய மனநிலை மாற்றம். ஏன்னு கேக்கும்போது பெரும்பாலும் விரக்தியும் கோபமும் தான் மிஞ்சும். ஆனா என்ன கத்துக்கலான்னு கேக்கும்போது அதுல ஒரு ஆக்கப்பூர்வமான தேடல் இருக்கு, ஒரு நோக்கம் உருவாகுது.
அதேதான், நீங்க சொல்றது கரெக்ட். ஒவ்வொரு துன்பமும் ஏதோ ஒரு பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்க வருது. அந்த பாடத்தை நாம சரியா கத்துக்கிட்டோம்னா அந்த துன்பம் அதோட நோக்கத்தை நிறைவேற்றிட்டு மெல்ல விலகிடும்.
விலகிடுமா?
பெரும்பாலும். இல்லனா அதே பாடம் வேறு ரூபத்துல திரும்பவும் வரலாம். அல்லது எதிர்காலத்துல இதே போன்ற சூழலை எதிர்கொள்ளும் பக்குவத்தை அதை நமக்கு கொடுக்கும்.
அப்போ துன்பம் ஒரு கண்டிப்பான வாத்தியார் மாதிரி நாம பாடம் கத்துக்கிற வரைக்கும் நம்ம கூடவே பயணிக்கும்னு சொல்லலாமா?
ஒரு வகையில அப்படிதான் சொல்லலாம். மூன்றாவது வழி மனதை அமைதிப்படுத்த உதவும் பயிற்சிகள்.
தியானம், மூச்சு பயிற்சி மாதிரி.
ஆமா, தியானம், ஆழ்ந்த மூச்சு பயிற்சி, இயற்கையோடு கொஞ்ச நேரம் செலவிடுதல், இல்லைனா பிடிச்ச பாட்டு கேட்கறது, அல்லது வெறுமனே அமைதியா இருக்கிறது. இது எல்லாமே துன்பத்தால் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைக்கும்.
அது சரி.
மன அழுத்தத்தை குறைச்சு ஒரு தெளிவான சிந்தனைக்கு வழிவகுக்கும்.
தியானம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் மன அமைதிக்கு உதவுங்கிறது பொதுவா தெரியும். ஆனா அது எப்படி ஒரு பெரிய கஷ்டத்தை எதிர்கொள்ள உதவும்?
எப்படின்னா, துன்பங்கிறது பெரும்பாலும் நம்ம மனசோட ஒரு பிரதிபலிப்பு தான் இல்லையா? மனசு அமைதியா தெளிவா இருக்கும்போது பிரச்சனைய அதோட உண்மையான அளவுல பார்க்க முடியும்.
ஆமா.
பதற்றமான மனநிலையில சின்ன பிரச்சனை கூட பூதாகரமா தெரியும். அமைதியான மனசு தீர்வுக்கான வழிகளை பார்க்க உதவும். அல்லது சில சமயம் தீர்வு இல்லைன்னா கூட அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அதனுடன் வாழும் மனவலிமையை கொடுக்கும்.
ரொம்ப சரி. புயல் அடிக்கும்போது கடலுக்கடியில அமைதி இருக்கிற மாதிரி மனசோட ஆழத்துல அமைதியை தேடும்போது வெளியில இருக்கிற புயலை எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்குது. நல்லா சொன்னீங்க.
ஆமா, இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. சில நேரங்கள்ல துன்பம் நம்மள நமக்கே அறிமுகப்படுத்துற ஒரு நிகழ்வா கூட அமையலாம்.
நமக்கே அறிமுகப்படுத்துறதா?
ஆமா, நாம யாரு, நம்ம உண்மையான சக்தி என்னன்னு நாமளே உணராம இருப்போம். ஒரு பெரிய சவால் வரும்போது தான் நம்மகிட்ட இவ்ளோ தைரியம் இருந்ததா, இவ்ளோ பொறுமை இருந்ததா, இவ்ளோ ஆற்றல் இருந்ததான்னு நமக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த நெருக்கடி தான் நம்ம உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற திறமைகளை வெளிக்கொண்டு வரும்.
தேவைதான் கண்டுபிடிப்புகளின் தாயின்னு சொல்ற மாதிரி துன்பம் நம்மளோட மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொணரும் ஒரு கருவியா இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. நீங்க வரலாற்றை பார்த்தா தெரியும், பல மாமனிதர்கள் மிகப்பெரிய துன்பங்களையும் தடைகளையும் சந்திச்ச பிறகுதான் அவங்களோட உண்மையான ஆற்றலை உணர்ந்து பெரிய பெரிய சாதனை படைச்சிருக்காங்க.
அப்போ சுருக்கமா சொன்னா துன்பத்தை எப்படி அணுகுகிறோம் என்பதுதான் முக்கியம். எதிர்த்து போராடாம கவனிக்கணும், ஏன் என்று கேட்காம என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று பார்க்கணும், மனதை அமைதிப்படுத்த வழிகளை கையாளணும். இதுதான் துன்பத்தை அறிவோடு எதிர்கொள்ளும் உரை.
ஆமா, இந்த அணுகுமுறை துன்பத்தை ஒரு சுமையா பார்க்காம ஒரு வாய்ப்பா பார்க்க உதவும். வாழ்க்கையை வேற கோணத்துல அணுக வழி செய்யும்.
இந்த உரையாடல் துன்பத்தை பற்றிய பார்வையை நிச்சயமா மாற்றி அமைச்சிருக்கு.
துன்பம் தவிர்க்க முடியாததுதான். ஆனா அது நம்மை உடைக்கணுமா அல்லது உருவாக்கணுமாங்கிறது அது பெரும்பாலும் நம்ம கையில, நம்மளோட பார்வையில தான் இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. துன்பம் வருவது நம் கையில் இல்லை. ஆனால் அதிலிருந்து மீண்டு வருவதும் அதன் மூலம் வளர்வதும் நிச்சயமா நம் கையில் உள்ளது. நம்மளோட முயற்சியில இருக்கு.
ஒரு கணம் கற்பனை செஞ்சு பாருங்களேன், துன்பமே இல்லாத, சவால்களே இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒருவேளை அது ரொம்ப எப்படி சொல்றது, சுவாரஸ்யமே இல்லாம ஒருவித சலிப்போடு இருக்குமோ?
இது ஒரு நல்ல கேள்வி. நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம். ஒரு வெற்று வெள்ளைத்தாள் மாதிரி இருக்கலாம். அதுல எந்த ஓவியமும் இருக்காது, எந்த நிறமும் இருக்காது. தான் அந்த தாள்ல வண்ணங்களை தீட்டி அந்த ஓவியத்தை முழுமையாக்குது. அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குது.
ஆஹா, அருமையான உருவகம். அப்போ துன்பம் கூட வாழ்க்கையோட வண்ணங்கள்ல ஒண்ணு. அதுவும் அந்த ஓவியத்துக்கு ஒரு ஆழத்தையும் அர்த்தத்தையும் கொடுக்குது.
நிச்சயமாக. வெறும் இன்பத்தை மட்டுமே அறிந்த ஒரு வாழ்க்கையை விட இன்ப துன்பம் இரண்டையும் அனுபவித்து அதிலிருந்து மீண்டு பக்குவப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நிறைவானதா ஆழமானதா இருக்கும். துன்பம் அதுவும் வாழ்வின் சுவைகள்ல ஒன்று.
ஒருவேளை இதுதான் வாழ்க்கையின் தத்துவமோ? ஒவ்வொரு துன்பத்துக்கு பின்னாலும் ஒரு ஞானம், ஒரு பாடம் ஒளிந்திருக்கிறது. அதை தேடி கண்டறிந்து ஏற்றுக்கொள்வதுல தான் உண்மையான வளர்ச்சி இருக்கு.
ஆமாம், அந்த புரிதல் வரும்போது துன்பம் நம்மை அவ்வளோவா ஆட்டி படைக்காது. அதுவும் வாழ்க்கை பயணத்தோட ஒரு பகுதி தானே ஏத்துக்கிற பக்குவம், அந்த மெச்சூரிட்டி வந்துரும்.
இந்த ஆழமான பார்வைக்கு ரொம்ப நன்றி. இது நிச்சயம் எங்கள மாதிரி நிறைய பேரை சிந்திக்க வைக்கும். சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்க. துன்பம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கு? ஒருவேளை துன்பத்தை வெறும் வலி என்று பார்க்காமல் அதனுள் மறைந்திருக்கும் வளர்ச்சிக்கான விதையை தேடத் தொடங்கினால் வாழ்க்கை இன்னும் அர்த்தமுள்ளதாக மாறுமா? யோசித்து பாருங்கள்.
ஒவ்வொரு அனுபவமும், அது இனிப்பானதா இருந்தாலும் சரி, கசப்பானதா இருந்தாலும் சரி, அது ஒரு கற்றலுக்கான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். அதிலிருந்து கத்துக்க நிறைய இருக்கு.